Prabajamum nanum. நான் ninth standard English English medium படிக்கிறேன். அப்போ நான் வந்து ஃபெயில் ஆகிடுறேன். எங்கள் அப்பா அம்மா இந்த பொண்ணு இங்கிலீஷ் மீடியத்தில் படித்ததுனால தான் ஃபெயில் ஆகிடுச்சு, அதனால நம்ம தமிழ் மீடியத்தில் கொண்டு போய் சேர்த்துருவோன்னு நைன்த் ஸ்டாண்டர்ட் தமிழ் மீடியம் கொண்டு போய் சேர்க்குறாங்க. அப்போ அந்த வருஷம் வந்து எல்லாம் நான் சீனியர்னு எல்லா பிள்ளைங்களுக்கும் தெரியும். எல்லாம் குசு குசுன்னு பேசிக்கிறாங்க, இந்த அக்கா ஃபெயில் ஆகிட்டாங்களாம், அதனால தான் கொண்டு வந்து இங்கே சேர்த்துட்டாங்களாம் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ எனக்கு ரொம்ப ஷையாக இருக்குது. எல்லா பிள்ளைங்களும் என்னை அக்கா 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 அக்கான்னு கூப்பிடுறாங்க. ஐயோ என்னடா இப்படி ஒரு தப்பு பண்ணிட்டோமே. ஏன்னா அப்போ நைன்த் ஸ்டாண்டர்ட்லாம் வந்து ஃபெயில் ஆகிட்டா திருப்பி ரீ எக்ஸாம் எழுத முடியாது, திருப்பி நைன்த் ஸ்டாண்டர்டில் தான் போடுவாங்க. சரின்னு தமிழ் மீடியம் போயாச்சு. ஆனால் எங்கள் சார் நைன்த் ஸ்டாண்டர்ட் எடுத்த சார் வந்து ஒரு கேள்வி கூட என்னை கேட்கல. ஏம்மா நீ ஃபெயிலா, ஏன் இப்படி படிச்ச, எதுவுமே என்னை கேட்கவே இல்லை. ஒரு தடவை லெசன் எடுத்துக்கிட்டு இருக்கிறப்ப ஒரு பொண்ணுக்கு அட்வைஸ் பண்ணார். அதுதான் என் வாழ்க்கையை மாற்றிச்சு. ஆரம்பம் எப்படி வேணாலும் இருக்கலாம், முடிவு வந்து நல்லா இருக்கணும். நீ ஆரம்பத்தில் ஃபெயில் ஆனால் கூட கடைசியில் நீ வந்து படித்து பாஸ் ஆகிறதுக்கான வழியை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணுக்கு அட்வைஸ் பண்ணார். அதுதாங்க இன்றைக்கி நான் எம்எஸ்சி பயோகெமிஸ்ட்ரி மட்டும் படிக்கிறதுக்கு உதவியாக இருந்துச்சு.